வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு திராவிட சிந்தனையாளர் எழுத்தாளர் திரு டான் அசோக் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் டாக்டர். வணக்கம்.
ஒரு நாற்பது நாளா ரொம்ப கஷ்டப்பட்டு மாங்கு மாங்குன்னு மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு ஸ்பீச்சை எடுத்துக்கிட்டு ஒரு பரப்புரை பண்ணலான்னு வந்தா காலையில முதலமைச்சர் ஒரு சிக்ஸரை அடிச்சு கிளீன் போல்ட் பண்ணிடுவாரு அப்படின்னு விஜய் சத்தியமா எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அந்த பதட்டமோ ஏமாற்றமோ தெரியல, இன்னைக்கு வந்து ஏகத்துக்கு வந்து உளறி கொட்டிருக்கிறாரு அப்படிங்கறத பார்க்க முடியுது. பாத்தீங்களா உங்களுடைய முதல் கட்ட பார்வை?
இல்ல, இது முதல் கட்ட பார்வை, என்னுடைய முதல் கட்ட பார்வை அப்படிங்கிறத விட விஜயின் அரசியல் கடைசி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்றதுதான் அதுல ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிந்தது. எனக்கு இன்னொரு ரொம்ப வேதனையான, இன்னைக்கு காலையில ஒரு நல்ல செய்தியோட நம்ம ஆரம்பிக்கிறோம். தமிழ்நாட்டுக்கே உரிய ஒன்றியத்துக்கும் ஒன்றியத்தினுடைய எதேச்சிகாரத்திற்கும் சவால் விடுகிற ஒரு நல்ல செய்தியோட நம்ம எந்திரிக்கும் பொழுது விஜய் வர்றாரு. விஜய் வந்து வழக்கம் போல ஒரு மோசமான செய்தியை நமக்கு கொடுத்து விட்டு போகிறாரு. சேலத்துல ஒரு உயிர் போயிருக்கிறது. அதை விட ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, அங்க இருக்கிற தொண்டர்களை நிப்பாட்டி ஒருத்தர், அவங்க இருக்கிற ஆர்கனைசர் சொல்றாரு, நாங்க தண்ணி கொடுக்க மாட்டோம், தொப்பி கொடுக்க மாட்டோம், தலைவருக்காக வெயில்ல நிப்பீங்களான்னு கேட்கிறாரு. இது என்ன வந்து, இது என்ன வந்து நாஜி படையா? இல்ல இது என்ன இப்படி இவ்வளவு கேவலமாக தொண்டர்களை எங்கேயாவது நடத்தி பார்த்திருக்கீங்களா? இப்போ ஒரு பிராய்லர் கடையில கூட அந்த கொல்லப்படுகிற கறி கோழிகளை வந்து கொஞ்சமாவது மனிதாபிமானத்துடன் நடத்தணும்னு நிறைய பேர் சொல்லக்கூடிய சூழல்ல, அதை விட மோசமாக தனது தொண்டர்களை நடத்துகிற ஒரு மனிதர் வந்து, உனக்கு டிஎன்பிஎஸ்சி கூட உங்களால நடத்த முடியலன்னு தமிழக அரசை பார்த்து கேட்கிறாரு. வெட்கம் மானம் இல்லாம நீ ஒரு கூட்டத்தை உருப்படியா நடத்திருக்கியா உயிர் பலி இல்லாம? நீங்க அந்த யம தர்மராஜன் எரும மாடு மேலெல்லாம் எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. ஆனா எனக்கு உண்மையிலேயே இன்னைக்கு நம்பிக்கை வருது. விஜய் தான் யமன், அவர் வருகிற வாகனம் தான் அந்த எரும மாடுங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கட்சி ஆரம்பித்து இவ்வளவு குறுகிய காலத்திற்குள் இவ்வளவு உயிர் உயிர் பலிகள், நீங்க கிட்டத்தட்ட அரை சதத்தை நோக்கி போயிட்டு இருக்குது விஜயோட ரெக்கார்டு. நீங்க இப்படிப்பட்ட ஒரு ஒரு கேவலமான மனிதர் வந்து தமிழக அரசியல்ல இருப்பதே வந்து நான் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கேவலமா பாக்குறேன். நீ என்ன வேணா அந்த மேடையில பேசிக்க, நீ என்ன வேணா பேசு, என்ன என்ன பண்ற? யாரையோ ஒருத்தரை கொண்டுட்டு போற, உன்னை நம்பி வர்ற யாரையோ ஒருத்தரை கொண்டுட்டு போற, நீ ஒவ்வொரு தடவையும் கொலை பண்ணிட்டு போறதுக்கு இந்த மக்கள் தான் கிடைச்சாங்களா? நீ வந்து ஒரு கொலைகாரன், நீ வந்து கெட்ட நல்ல அரசியல்வாதி, கெட்ட அரசியல்வாதிகளை தான் இந்திய அரசியலே பார்த்திருக்குது. கொலைகார அரசியல்வாதின்ற ஒரு புதிய அத்தியாயத்தை விஜய் ஆரம்பித்து வைக்கிறாரு. இது எந்த இது எந்த எங்க போய் போ முடிய போகுதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப ஆபத்தான கேவலமான ஒரு மனிதராக எனக்கு விஜய் தெரிகிறார். வேற ஒன்னும் அவரை பற்றி சொல்வதற்கு இல்லை.
இல்ல, பேசும்போதே முதல்ல ஆரம்பத்துல மக்கள் கிட்ட எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு மக்கள் கிட்ட கேக்குறாரு. எனக்கு ப்ராப்பரா இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் போட பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஸ்டாலின் ஆபரேட்டிங் புரோட்டோகால் அப்படின்னு ஒண்ணு வச்சு என்னை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நடந்த மீட்டிங்லயே நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அஞ்சாயிரம் பேர் தான் அலௌடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்த கூட்டத்தை எல்லாமே உள்ள அலோவ் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ப்ராப்பரா அந்த கியூஆர் கோடு ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணல, கூட்டம் சேர்ந்திருக்குது. உச்சி வெயில்ல அதுவும் சேலத்துல போய் பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் கூட்டம் போட்டிருக்கிறாங்க. இதற்கு காலையில பத்து மணில இருந்தே வந்து அசம்பிள் ஆயிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்தவங்களுக்கு ஒரு நிழலா நிக்கிறதுக்கு ஒரு பந்தல் போட்டிருக்கலாம், உட்கார்றதுக்கு ஒரு சேர் கொடுத்திருக்கலாம். இந்த எந்த ஏற்பாடையும் வந்து இவங்க செய்யல. இது தவிர சூரஜ் அப்படிங்கிற நபர் இறந்து போயிருக்கிறாரு. அங்க ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்டதுக்கு அங்க தவெக தொண்டர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாம் அடிச்சு தாக்கி அங்க பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு.
அடிக்கிறாங்க.
கரூர்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தோடனே செந்தில் பாலாஜி மேல பழி போட்டுட்டாங்க. இப்போ சேலத்திலயும் அதே விஷயம் நடந்திருக்கு. இப்ப யார குறை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்?
இன்றைக்கு தெரியும். இன்னைக்கு மக்களுக்கு வந்து அந்த பொய்யை நம்பிய கொஞ்ச நஞ்ச மக்களுக்கு கூட இன்றைக்கு விஜய் யாரு, விஜயினுடைய கூட்டம் என்னங்கிறது தெரியும். சி, சில விஷயம் சிலருக்கு முதலே புரியும். நான் வந்து ரெண்டு விஷயத்த ஒப்பிடுறேன். இப்ப சமீபத்துல செங்கோட்டையனோட ஒரு பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்க. பின்னாடி விசில் அடிச்சுக்கிட்டே இருந்து இருப்பாங்க. செங்கோட்டையன் முதல்ல விசில் அடிக்காதீங்க பாரு, அப்புறம் கூட இருக்கவங்க சொல்லுவாரு. கடைசியா செங்கோட்டையன் சொல்லுவாரு, ஏன்பா அதை அடிச்சுட்டு போட்டோம்பா, அதை ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிம்பாரு. நீங்க இது வந்து இதை நீங்க இங்க கொண்டு வந்து சேருங்க. இந்த கூட்டம் வந்து ஒழுங்கில்லாத, ஒழுக்கம் இல்லாத கூட்டம். அதை என்ஜாய் பண்ணுகிற தலைவன் வேற இருக்கான். அதனாலதான் இந்த கூட்டம் வந்து படுபயங்கர ஆபத்தா. நீங்க இந்த கூட்டத்தை அவங்க தலைவன் என்ன சொல்றான், ராணுவம் போல இருக்குங்கிறான். இதான் ராணுவமா? எங்க அந்த சென்னையில நடந்த அந்த மீட்டிங்ல விஜய் சொல்றாரு, நம்ம கிட்ட இருக்கிற கூட்டம் ராணுவம் போல, இதான் ராணுவத்தோட லட்சணமா? இந்த ஒழுங்கில்லாத ஒழுக்கம் இல்லாத கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவன் இதை வந்து ஊக்குவித்துக் கொண்டிருந்தால், உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தால் விசில் அடிங்கன்றாரு. இன்னைக்கு இன்னைக்கு என்ன சொல்றாரு, விசில் அடிங்க. ஒவ்வொரு வீட்டிலும் கேட்கிற விசில் சத்தம், வீதிகளில் கேட்கிற விசில் சத்தம் தான்.
செவில் செவில் கிழியற அளவுக்கு விசில் அடிங்க அப்படின்னு சொல்றாரு.
என்ன நீங்க வந்து ஒரு மனிதனா, நீ நீ வந்து நீ தலைவன்லாம் அப்படி மனிதனா நீ? ஆஹ் ஒரு செங்கோட்டை நீங்க அந்த நீங்க அந்த கட்சியிலே பாருங்க, செங்கோட்டையன் மேல நமக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் செங்கோட்டையன் ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதி அந்த கட்சிக்குள்ள எண்ணெயில் ஊத்திய தண்ணி போல அல்ல தண்ணியில் ஊத்திய எண்ணெய் போல தனியாக மிதந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த இந்த இது வந்து ஒத்து வரல. இந்த ஒரு என்னடா நீங்க அரசியல்வாதி இல்லடா இப்படி ஒரு கூட்டம், கேவலமான கூட்டங்கிறது அவரையே தெரியாமல் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவரோட பிரஸ் மீட்லயும் சரி, இன்னொரு மீட்டிங்ல என்ன சொல்றாருன்னா, வயசானவங்க பெரியவங்க கிட்ட போய் விசில் அடிக்காதீங்க, அது நமக்கு வர்ற ஓட்டையும் கெடுக்குங்கிறாரு. நீங்க அப்படியே விஜய்க்கு வாங்களேன். விஜய் அந்த தொண்டர்களில் ஒருத்தனா இருந்த என்ன சொல்றாரு, காது கிழிகிற மாதிரி அடிங்கன்னா இது வந்து ஒரு கட்சியானது, உனக்கு ஏதாவது தெரியுமா? நான் வந்து ஆட்சிக்கு வந்தா இவங்க தரல அவங்க தரலன்னு சொல்ல மாட்டேன், நான் வாங்கிருவேங்கிறிய மானம் கெட்டவனே. இது வரைக்கும் பட்ஜெட்டை பத்தி நீ வாய் திறந்திருக்கியா?
ஆஹ் திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பெரிய விவகாரம் நடந்துச்சு, வாய் திறந்து நீ வாயே திறக்க மாட்ட, நீ என்னத்தை போய் வாங்குவ? நீ பனையூர்ல போய் உட்கார்ந்துக்குவ. அதுதான் நாங்க சொல்றோம், பனையூரை விட்டு வெளியே வான்னு சொல்றோம்.
இல்ல அதையும் சொல்றாருல, பனையூர பனையூர்ல இருந்து வெளியில வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் என் வீடு, எட்டு கோடி மக்களும் என்னுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அஹ், பதிவு பண்றாரு. ஆனா அப்படிப்பட்ட எட்டு கோடி மக்கள்ல சேர்ந்தவங்க தான் அங்க வந்து பொத்து பொத்துன்னு மயக்கம் போட்டு விழறாங்க.
இப்ப இன்னைக்கு செத்தது விஜயா?
கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்தோடைய ஒரு ரீப்ளே தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு தோழர்.
அப்
அங்க வந்து மயக்கம் போட்டு விடுறாங்க, பின்னால அவ்வளவு கன்ஃபியூஷன் நடக்குது. அதை பத்தி எல்லாம் அவர் வந்து அதை ரியலைஸ் பண்ணா கூட தெரியலையே.
இல்ல இல்ல நம்ம என்ன செய்யணும், இன்னைக்கு இந்த சூரஜ் இருக்காருல்ல, அவரும் விஜய் தான், செத்து போயிட்டாரு விஜய்னு சொல்லி கட்சியை கலைச்சிடலாமா? எல்லாரும் எல்லாரும் விஜய் தானே. ஃபீலிக்ஸ் விஜய், ராஜ்மோகன் விஜய், செத்து போன சூரஜ் விஜய் தானே. செத்தாரு ஒரு விஜய்னு ஆட்சியை இது பண்ணிட வேண்டியதானே, கட்சியை கலைச்சிட வேண்டியதானே? இல்ல நீ தான் எல்லாரும் விஜய்ங்கிறிய, எல்லாரும் வந்து நாளைக்கு நீ முதல்வர் ஆட்சியில இருக்க, எல்லாரும் வந்து பதவி ஏற்பாங்களா? இந்த இந்த ஃபீலிக்ஸ் எல்லாம் பத்திரிகையாளங்கிற பேர்ல சுத்துது, வெக்கம் இல்லாம இந்தியா டுடேல உட்காந்துட்டு I'm also விஜய்ங்கிறிய, நாளைக்கு நீயா போய் பதவி ஏற்ப எம்எல்ஏ ஆனா என்ன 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 நினைச்சிட்டு இருக்காங்க? முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். ஆஹ் இன்னைக்கு நீ வந்து எப்ப கரூரில் நாற்பத்தோரு, அப்ப வந்து இனிமே இப்படி செய்தி போடுவோம், கரூரில் நாற்பத்தோரு விஜய் மரணம், சேலத்தில் விஜய் மரணம், விஜய் போகும் இடமெல்லாம் விஜய்கள் மரணம்னு போடுவோமா? நல்லா இருக்குமா உனக்கு? அப்ப நீ நீ என்ன நினைச்சிட்டு ஏமாத்திட்டு இருக்க? தமிழ்நாடு என் வீடுங்கிற கிரிஞ்சா நீ? ஆஹ் கிரிஞ்சு மாதிரி பேசிட்டு இருக்க, லூசு மாதிரி உட்கார்ந்துட்டு எல்லாரும் வீடுங்கிற, வீட்டுல இருக்கிறலாம் விஜய் விஜய்ங்கிற அறிவு இல்லையா? பெண்களுக்கு விஜய்னே சொல்லிட்டு போயேன், அதுக்கு வந்து விஜய்ன்னு தனியா ஒண்ணு வைக்கிற. உனக்கு வந்து பொலிட்டிக்கலி, உனக்கு politics உம் பேச தெரியல, பொலிட்டிக்கலி கரெக்டாவும் பேச தெரியல, உனக்கு எதுவுமே தெரியல. நீ அப்பா, நான் இன்னைக்கு விஜயிடம் விஜயிடம் பல நாட்கள் வச்ச கோரிக்கை ஒண்ண நான் இன்னைக்கு மாத்திக்கிறேன். நீ தயவு செஞ்சு பனையூரை விட்டு வெளியே வராத, நீ பனையூர்லயே இருந்துக்க. நீ நீ வந்து எப்பெல்லாம் பனையூரை விட்டு வெளியே வரையோ யாரையாவது கொன்னுட்டு திருப்பி போய் பனையூருக்குள்ள போறதுக்கு நீ பனையூர்லயே இருந்துக்கலான்றதா விஜயிடம் இன்னைக்கு நம்ம வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. இன்னைக்கு காலையில மகிழ்ச்சியுடன் விடிந்த தமிழ்நாடு மத்தியானத்துக்குள்ள ஒரு இலவு செய்தியை கேட்டு கேட்டு இருக்கிறது விஜய் புண்ணியத்தால். இது இது வந்து எங்கேயாவது நடக்குமா? இது என்ன இங்க நடந்துகிட்டு இருக்குது? உரிமை தொகையை நீ வந்து ஏற்கனவே இந்த இங்க இருக்கிற திராவிட மாடல் எதிரிகள்லாம் புலம்புற டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்குறப்ப நல்லா இருக்கு, அம்பானிக்கும் அதானிக்கும் ஆயிரம் ஆயிரம் லட்சம் கோடிகளை தள்ளுபடி பண்றப்ப நல்லா இருக்கு, என்னென்னத்தையோ தூக்கி எவன் எவனுக்கோ கொடுக்குறப்ப ட்ரம்ப் காலில் போய் மண்டி போடுறப்ப நல்லா இருக்கு. ஏழைகளுக்கு உரிமை தொகையும் இலவச பஸ்ஸும் கொடுத்தா இங்க இருக்கிற பார்ப்பனர்களுக்கும் இவங்களுக்கும் அப்படி பத்திக்கிட்டு எரியுது. இந்த போராட்டத்தை நம்ம இங்க பண்ணிக்கிட்டு இருந்தா இவன் பின்னாடி உட்கார்ந்து இலவு செய்தியை கூட்டுறதுக்குன்னே ஒரு தலைவன் இருபத்தி நான்கு மணி நேரம் நான் வந்தா இலவு செய்தி தமிழ்நாட்டுக்கு வரனா எனக்கு இந்த சனிய ஆஹ் ஏழ்ரை யமன் மேலாம் நம்பிக்கை இல்லை. விஜய் அனைத்து இந்த மாதிரி விஷயங்கள் மேலேயே நம்பிக்கை தருகிற ஒரு தலைவராக இருக்கிறார். இதுக்கு மேல அவரை பற்றி பேசுவதற்கு வார்த்தைகளே இல்லை.
காசு கொடுத்து உங்க ஓட்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, சாமி மேல எல்லாம் கூட சத்தியம் வாங்குவாங்க, அதெல்லாம் ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறதுக்குள்ள அடுத்த வரி ஜென்சி கிட்ட வந்து உங்க கையெல்லாம் தூக்கி சத்தியம் பண்ணுங்க, உங்கள் வாக்கு வீசி விசில் சின்னத்துக்கே, உங்கள் வாக்கு டிவிகேக்கே அப்படின்னு கேக்குறாரு. வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாம் உங்களோட கியூட் வீடியோஸ் எல்லாம் நான் பாத்திருக்கேன், உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி விஜய்க்கு ஓட்டு போட சொல்லுங்க அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் வந்து தமிழக அரசியல்ல கொஞ்சம் புதுசா தானே இருக்கு. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
நீங்க தம் நீங்க தமிழ்நாட்டு அரசியல்னு ஏன் சொல்றீங்க? உலக அரசியல்லே புதுசுங்க அது. உலக அரசியல் எவங்க பேசியிருக்காங்க? அது பைத்தியம் தாங்க பேசுவோம். இது என்னங்க இது என்னங்க தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்தியா டுடே இதுல தமிழ்நாடு ஹேஸ் அ யூனிக்னஸ், தமிழ்நாடு வந்து யுனிக்கான மாநிலம்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய யூனிக்னஸ் பேசுறாரு. என்ன யூனிக்னஸ்? அவர் என்ன சொல்றாரு? மற்ற மாநிலங்களில் இருக்கிற அரசிலிருந்து அரசிலிருந்து அரசியலிருந்து நாங்கள் வேறுபட்டவர்கள், எங்களுக்குன்னு ஒரு மாடல் இருக்கு. இப்ப பெங்காலியும் பஞ்சாபுக்காரனும் ம-, மலையாளியும் கர்நாடகக்காரனும் இந்தி திணிப்பை இப்பதான் எதிர்க்கிறான்னா நாங்க அப்பயே எதிர்த்தவங்க, ரிசர்வேஷன் அப்பயே கேட்டவங்க, பார்ப்பன ஆதிக்கத்தை அப்பயே எதிர்த்து, இதைதான் யூனிக்னஸ்ங்கிறார். இதுதான் வந்து. ஆனால் தமிழ்நாட்டை குஜராத்தை விட மோசமாக, மற்ற பீகாரை விட மோசமாக ஒரு தலைவர், அங்கே கூட இப்படி யாரும் ஒரு அரசியல் கட்சி வச்சிருப்பதா எனக்கு தெரியல. இவ்வளவு மோசமாக நான் எடப்பாடியை தான் வந்து தமிழ்நாட்டையே விற்கக்கூடியவர்னு நினைச்சிட்டு இருந்தா, எடப்பாடியை விட மோசமான ஒரு மனிதராக இல்ல இன்னைக்கு அஹ் சீமான் இருக்கிறாரு. இன்னைக்கு எடப்பாடி கேட்டிருக்கிறாரு, நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறியா, அது கொள்ளை இல்லையாடான்னு கேட்டிருக்காரு. முகத்தை கொண்டு போய் எங்க வைப்பாரு விஜய்? கரடியே காரி துப்பி இருக்கு, நீ என்ன என்ன பண்ண போற நீ? எடப்பாடியை வந்து கொள்ளைங்கிற, சரி நான் ஒத்துக்கிறோம், நாங்க நாங்க நாங்களும் சொல்றோம், அதை சொல்ற தகுதி இருக்கு அவனுக்கு? இன்றைக்கு வரைக்கும் ஜனநாயகம் வரைக்கும் வராத படத்துக்கே டிக்கெட் வித்து நீ ஏமாத்திருக்கியே, திருட்டு பையதானே நீ. அப்புறம் நீ உட்கார்ந்துட்டு செஞ்சு சத்தியம், இவர் பெரிய அண்ணா. நீங்க அண்ணா எலெக்ஷன்ல நிக்கிறப்ப காமராஜர் காலத்துல காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, வெங்கடாஜலபதி படத்தை கொடுத்து அஞ்சு ரூபா வச்சு பிராமிஸ் வாங்கினாங்க. இந்த காலத்துல எவன் அப்படி வாங்குறான்? எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குறவன் என்னத்தையே கொடுத்தான்னு இதுவும் வந்து மேடையில பேசிட்டு போகுது. எங்க சத்தியம் வாங்கி சாமி படத்தை காட்டி சத்தியம் வாங்குறாங்க. இவர் பெரிய அண்ணா, அண்ணா பேச்சை வந்து ரெப்ளிகேட் பண்ணிட்டு அதுவும் தப்பு தப்பா பேசிட்டு போய் கடைசியில சத்தியம் வாங்கிட்டு போகுது. நீங்க மொத வரைக்கும் அடுத்த வரைக்குமே அவ்வளவு முரண்ங்க, ஒரு வரி கூட தொடர்ச்சியா இல்ல. இன்னைக்கு வர்றப்பே நீங்க வந்து சிலபஸை வேற முதல்வர் மாத்தி விட்டாரு. நீங்க கடைசி நேரத்துல எக்ஸாம்ல ஒரு பையன் உட்காந்துட்டான் மனப்பாடம் பண்ணி, அங்க வந்து பார்த்தா எங்க ஆளே கொஸ்டின் பேப்பரை மாத்தி மாத்தி விட்டாரு. அப்புறம் எங்க என்ன ஆகும்? நீ ஒரு வாரம் ப்ரிப்பேர் பண்ணாலே உளருவ, நீ ஒரு மணி நேரத்துல ப்ரிப்பேர் பண்ணி இந்த லட்சணத்துல தான் இருக்கும். இதுல வேற சொல்றேன், ஏலத்தில் கூட்டம் வைக்கிறதுனாலதான் இன்னைக்கு அறிவிச்சிருக்கேன், எங்களுக்கு வேற வேலை இல்லைன்னா. நீ ஒரு ஆளா நீ நீ வந்து ஒரு ஆள் ஒன்ன நீயே நினைச்சுக்குவிய நீ. இது இது அதுதான் நான் சொல்றேன், இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கணும், ஒரு கசாப்பு கடைக்காரனுக்கு அவன் வளர்க்கிற ஆட்டின் மேல இருக்கிற ஒரு பாசம் கூட விஜய்க்கு அவருடைய ரசிகர்கள் மேல கிடையாது அப்படிங்கறதான் மீண்டும் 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 விஜய் வந்து உறுதி செய்து கொண்டிருக்கிற விஷயம். விஜய் மாதிரி ஒரு மோசமான ஒரு நபரை, மனிதனை, நீங்க தலைவனெல்லாம் விட்டுருங்க, மனிதனை நான் இது வரைக்கும் இப்ப எங்கேயும் படிச்சதும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. வேற ஒண்ணும் நான் விஜயை பத்தி சொல்வதற்கு இல்லை.
தொடர்ந்து திமுக வர்சஸ் தவெக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாரு. அதே நேரத்துல அதிமுகவை சிறுமைப்படுத்தவும் முயற்சி பண்றாரு. இன்னைக்கு குறிப்பா பேசும்பொழுது பாருங்களேன், அடுத்தவங்க ஆரம்பிச்ச அரசியல் கட்சியில அடுத்தவங்க அட்ரஸ்ல அரசியல்வாதியா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாரு. ஆனா வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் கட்சியில இவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அடுத்தவங்க கட்சியில இருந்து வந்தவங்க தான். இவருடைய கொள்கை தலைவர்ல பாத்தீங்கன்னா பெரியார், காமராஜ், அஞ்சலை அம்மாள் மூணு பேருமே காங்கிரஸ் கட்சியில இருந்து நீங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க. போதா குறைக்கு எம்ஜிஆர் என்னுடைய ரோல் மாடல், ஜெயலலிதா என்னோட ரோல் மாடல்ல திரும்ப அதிமுகல இருந்து கட்சிகளை ஆஹ் இரவல் வாங்குறீங்க தலைவர்களை. ஆஹ் இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எவன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான்? யோசிச்சுதான் எழுதி கொடுக்குறாங்களா? இல்ல இவர் தான் அதை யோசிச்சுதான் ஒரு நம்ம ஒரு வரி நம்ம பேசுறோம், அதனுடைய இம்பாக்ட் என்னவா இருக்கும், இதற்கு பின்னால இவ்வளவு விமர்சனங்கள் வருமே, இதெல்லாம் நாம எதிர்கொள்ளணுமே, இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களா தோழர்?
இல்லைங்க, அதுதான் நான் முதல்ல இருந்தே முதல்ல இருந்து விஜயை பத்தி சொல்றது என்னன்னா, தலைவர்கள் வேற ஆள்கிட்ட எழுதி வாங்கி படிக்கிறதோ இல்ல பேசுறதோ தப்பு இல்லை. ஆனால் அது தலைவர்களுக்கு புரிஞ்ச டாபிக்கா இருக்கணும். இப்ப தலைவருக்கு அந்த டாபிக் தெரியும், அவங்களுக்கு எழுதி கொடுப்பவர்கள் இருப்பாங்க. என்ன இப்படி எழுதியிருக்க, இதை மாத்து அதை மாத்துன்னு தலைவர்கள் சொல்லுவாங்க, கரெக்ஷன் போட்டு ஸ்பீச் எழுதி கொடுப்பாங்க. இது வந்து இது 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 நான் தப்பு சொல்ல. ஆனால் நம்ம என்ன வாசிக்கிறோன்னே தெரியாம ஒருத்தன் வாசிக்கும் போது, என்ன பேசுறோன்னே தெரியாம ஒருத்தன் பேசும்போது இவ்வளவு கேவலமா தான் இருக்கும். நான் வந்து ரெண்டு விஷயம் சொல்றேன். மத்தவங்க ஆரம்பிச்ச கட்சியில வந்து இது பண்ணிட்டுன்னு பேசுறிய, உங்க அப்பா இல்லைன்னா நீ ஆக்டர் ஆயிருப்பியா? நீ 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 நெப்போட்டிசத்தை பத்தியோ இல்ல கட்சியை இது பண்றியோ பேசலாமா?
இவர் கடைசி வரைக்கும் நடிச்ச படம் தான் தெலுங்கு டப்பிங் படம்.
ஆஹ் பேசலாமா? நீ உங்க அப்பா இல்லைன்னா நீ ஆயிருப்பியா? ரீமேக் படம் இல்லைன்னா நீ ஒரு இதாயிருப்பியா? சூப்பர் ஸ்டார் ஆயிருப்பியா? நீங்க ரீமேக்க கூட விடுங்க, உனக்கு அது அது வந்து லாஜிக்கா ஏதோ ஒண்ணு லீகலா ரைட்ஸ் வாங்கி பண்ற. உங்க அப்பா இல்லைன்னா நீ இப்ப அஜித் கேட்கலாம், எனக்கு யாருமே இல்லாம நடிக்க வந்தேன் அஜித் சொல்லலாம், சிவகார்த்திகேயன் போன்றதை சொல்லலாம், நீ சொல்லலாமா? சரி, அதுவும் போக தமிழ்நாட்டுல இருந்துட்டு பேசுறியே, இங்கதானே சீமான் ஒருத்தர் இருக்கு. சீமான் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு பல வருஷமா கத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காருல்ல, நீ லாஜிக்கலாவே தப்பு. ஒரு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டுங்க பாப்போன்ற மென்டல். இந்த போன எலெக்ஷன்ல எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கான்.
ஏன்னா டாக்டர் டாக்டர் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில இருந்து வந்து இந்த சமூகத்துல பல விஷயங்களை எதிர்த்து போராடி இன்னைக்கு அங்கீகாரம் பெற்று ஒரு கட்சியை வளர்த்தி நிப்பாட்டி இருக்கிறாரு.
விசிகா இருக்கு, விசிகா இருக்கு. ஏங்க நீங்க விசிகா எதிர்கொள்ளுகிற போராட்டம்லாம் எவ்வளவு பெரிய போராட்டம். நீங்க மீண்டும் மீண்டும் ஜாதி கட்சியாக குத்தி கொண்டிருக்கிற பொழுது ஒரு பொது விஷயத்துல நான் பொதுவான தலைவர்னு ஒருத்தர் நிலைநிறுத்தி கொள்ள போராடுவதும், அதை எண்ணற்ற மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதும், எண்ணற்ற மக்களுக்கு அவர் மீது மரியாதை வந்திருப்பதும் சாதாரண விஷயமா? நீ யார்? நீ ஒரு ஃப்ராடு. மக்கள் இயக்கம் முப்பது வருஷமா நடத்தினியா நீ மக்கள் இயக்கம்? இதெல்லாம் என்னங்க ஏமாத்து வேலை இது? உன் பிஆர்ஓ தான் வந்து புட்டு புட்டு வச்சுட்டாரு, பத்தொன்பது பத்திரிக்கை நாங்களே தான் நடத்தணும். அப்புறம் என்ன நீங்க வந்து ஃப்ராடு பண்ணிருக்கிற? அப்பா இல்லைன்னா நீ ஆக்டரே கிடையாது. அப்புறம் என்னமோ கட்சி ஆரம்பிச்ச, கட்சிக்கு அடுத்தடுத்தா வருவாங்க. அப்புறம் என்ன கட்சி ஒவ்வொருத்தரும் வர்றப்போ ஒவ்வொரு கட்சி ஆரம்பிப்பாங்களா? மென்டலா நீ அப்ப நான் கேட்கவா, இயக்குனர் இல்லாம நீ ஏதாவது படம் நடிச்சுட்டா இருக்கான்னு கேட்கவா? என்ன இதெல்லாம் என்னங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
இல்ல இப்போ இப்போ இந்த இந்த தேர்தல்ல ஒருவேளை விஜய் தோத்து போயிட்டாரு, இல்ல நாளை பின்ன விஜய்க்கு அப்புறம் உடனே கட்சியை மூடிடுவாங்களா? விஜய் இல்லைன்னா அந்த கட்சியை வந்து மூடிட்டு போயிடுவாரா? இல்ல தோத்துட்டாருன்னா அந்த கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரா அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்ல இதுல.
நீ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தேமுதிகல கூட அந்த கட்சியை அப்புறம் என்னவோ மாதிரி நடத்துறதுக்கு அந்நியார் இருக்கு இருக்காங்க, என்னவோ அதை என்னத்தையோ மாதிரியாவது நடத்துறாங்க. இங்க நாதியே கிடையாது, இங்க நாதியே கிடையாது. உனக்கும் நடத்த தெரியாது, உனக்கு அப்புறம் இருக்கிறவங்க எல்லாம் அதோட அதோட பயங்கர அறிவாளிகள். அதுவும் இருக்கிறதுலே ஃப்ராடா பொறுக்கி உங்க கட்சியில வச்சிருக்கிற சி நிர்மல்குமார், ஆதவர்ஜுனாலும் சும்மா கொடுத்தா கூட ஏடிஎம் வாட்ச்மேனா இருக்கிறது கூட தகுதி இல்லாத, ஏன்னா அந்த அளவு ஏடிஎம்மே உடச்சு திருடிட்டு போயிருவாங்க. அந்த அளவு மோசமான ஆட்களை நீ வச்சிருக்க. நீ என்னமோ மத்த கட்சிகள் எல்லாம் குறை சொல்லிட்டு, அதான் நம்ம இவர் பேசுற அரசியல் எல்லாம் விட்டுறலாம். நீங்க விஜய் பேசுகிற அரசியலை விவாதிக்கிற நிலைமையிலேயே நம்ம இருக்க வேணாம், தமிழ்நாடு இருக்க வேணாம். போற இடத்துல எல்லாம் கொன்று கொண்டிருக்கிற, போற இடத்துல எல்லாம் தனது தொண்டர்களை காவு வாங்கி கொண்டிருக்கிற ஒரு தலைவனாக விஜய் இருப்ப தன்னைத்தானே கண்ணாடியில பாக்குறப்ப உறுத்தாதாங்க இந்த ஆளுக்கு மனசாட்சி வேணாமா? நேற்று ஒண்ணும் இல்லை, முந்தா நேத்து எங்க வீட்டுக்கிட்ட ஒருத்தன் காரை ரிவர்ஸ் எடுக்கிறப்ப நாங்க எங்க வீட்டு வாசல்ல இருக்கிற ஒரு நாய்க்குட்டி இறந்து போச்சு. அது கிட்டத்தட்ட மூணு நாளா எங்களுடைய வீட்டுல ஒரு சோகமா இருக்குது. இவன் நாற்பது பேர் கொல்றான், ஒருத்தனை கொல்றான், அங்கே ஒரு பத்து பேர் சாகுறாங்க, இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு கொஞ்சம் கூட வாங்க ஒரு இதுவே இருக்காதாங்க. எப்படி இவ்வளவு பெரிய நீங்க எடப்பாடி, இப்ப நாங்க சொன்னாதான் ஒத்துக்க மாட்டீங்க, எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு நார்சிச மனநிலைன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதுக்கு மேல என்ன சான்று வேணும்? நீங்க விஜய் வந்து தன்னுடைய மனநிலையை பரிசோதித்துக் கொள்ளணும். முதல்ல நீங்க நீங்க எப்படிப்பட்ட ஆட்களுக்கு வேணா கூட்டம் கூடும். இப்ப அமெரிக்கால கூட ஒரு சாமியார் சொல்லுவாங்க, குழு தற்கொலை பண்ணிக்குவாங்கல்ல, கல்ட்டு கல்ட்டா தற்கொலை பண்ணிக்குவாங்க, அது அவனுக்கு கூட தான் கூட்டம் கூடும்.
ம்.
அதனால அந்த தலைவன் வந்து நல்லவன் அர்த்தம் கிடையாது. உனக்கு கூட்டம் கூடுவதாலே நீ நல்லவன் பெரிய தலைவன் அர்த்தம் கிடையாது. நீ ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த சாவையெல்லாம் எளிதில் கடந்து போக ஒருத்தனால முடியுதுன்னா நிச்சயமாக அவர் தனது மனநிலையை பரிசோதித்துக் கொள்ளணுங்கிறது ஒரு ரெக்வஸ்டா தான் நான் வைக்கிறேன். வேற ஒண்ணும் நான் அவருக்கு சொல்வதற்கு இல்லை.
அவர் பேசக்கூடிய அரசியல் ரொம்ப ஆபத்தான ஒரு அரசியல்ல தோழர். இப்போ ஆஹ் ஸ்டாலின் அவர்களை ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறாரு. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புழுகல் பெருமானே, உங்க ஆட்சியை அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு எல்லாம் விமர்சிக்கிறவரு பாஜகவுக்கு ஈஸியா ஒரு கிளீன் சிட்டை கொடுத்து அதை கடந்து போறாரு. நான் ஏன் பாஜகவை விமர்சிக்கணும்? பாஜக தமிழ்நாட்டுக்கு ரெலவெண்டே கிடையாதே, இப்போ நடக்க போறது அசம்பிளி தேர்தல் தானே, நான் why should I throw stones in the dark அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி பாஜகவுக்கும் இந்த மாநில உரிமைகளுக்கும் எதுவுமே சம்பந்தம் இல்லாத மாதிரியும், இது முழுக்க முழுக்க திமுக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஒரு இம்ப்ரெஷனை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் அரசியல் புரிதல் இல்லாத அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்த முயற்சி பண்றாரு. இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசியல் அப்படிங்கிறது மாநில உரிமைகள் சார்ந்த ஒரு அரசியல். நம்ம உரிமைகளுக்காக தொடர்ந்து நாம போராடிட்டு இருக்கோம், குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே ஒண்ணும் இல்ல அப்படின்னு கடந்து போறது, அதை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்லவர்கள் அப்படிங்கிற ஒரு சான்றிதழை கொடுக்க முயற்சி பண்றது அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியலா இருக்கு.
இது அதனால இந்த விஷயத்த நான் வந்து விஜயினுடைய ஒரு அறியாமையாவோ அறிவீனமாவோ நினைக்கல. விஜய் வந்து அடிப்படை ஒரு மிகப்பெரிய பயந்தாங்குழி. இந்த மாதிரி ஆட்கள் தனக்கு கீழே இருக்கிறவங்களை கொஞ்சம் கூட மதிக்காத ஆட்கள் தனக்கு மேல இருக்க ஆட்களுக்கு பயங்கரமா பயப்படுவாங்க. நீங்க இதுவரையில் ஏதாவது நடிகன் இப்படி கையை கட்டி, நீங்க ரஜினி படத்துக்கும் எத்தனையோ தடவை பிரச்சனைகள் வந்திருக்கு. பாபாக்கு பிரச்சனை வந்திருக்குது. பாட்ஷா காலத்திலேயே ஜெயலலிதானால மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து ரஜினி சந்திச்சிருக்கிறாரு. இப்பெல்லாம் ரஜினியோட பிரஸ் மீட், பழைய பிரஸ் மீட்லாம் இருக்கும். நீங்க அதை பாத்தீங்கன்னா கண்டனம் தான் தெரிவிப்பாரு, திருப்பி தான் திட்டுவார். இந்த அம்மா வந்துச்சுன்னா யாரும் காப்பாற்ற முடியாது திட்டுவார். இப்படி கையை கட்டி பயந்தாங்குழி நடுங்க ஒரு மாணவனை போல, ஆசிரியரை பார்த்து ஆசிரியரை பார்த்து டவுசர்ல ஒண்ணுக்கு போற ஒரு மாணவனை போல நடுங்கிய ஒருவர் தான் ஒருவர் தான் விஜய். அப்ப ஜெயலலிதாக்கே அப்படி நடுங்கியவர் எல்லாத்தையும் ஜுடிஷியரியில இருந்து சிபிஐல இருந்து எலெக்ஷன் கமிஷன் எல்லாத்தையும் கையில் வைத்திருக்கிற பாஜகவிற்கும் எப்படி நடுங்கி இருப்பாரு அப்படிங்கிறத நான் சொல்லி புரிந்து கொள்ள வேண்டிய தேவையில்லை. அதனாலதான் பாஜகவைக்கும் தமிழ்நாடும் ஏதோ பாஜக வந்து அமெரிக்க அரசு, பாஜகவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தமே, தமிழ்நாடுங்கிறது ஏதோ தமிழ்நாடு மாதிரி விஜய் வந்து டீல் பண்ணி கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் இருக்கிற முட்டாள்கள் கூட செய்யாத ஒரு விஷயம். நீங்க அதிமுக திட்டுறியே, அறிவு இருக்கா உனக்கு? அதிமுகவும் பிஜேபியும் சேர்த்து போட்ட மேடையில அது என்டிஏன்னு போட்டிருந்தாங்களா அதிமுகன்னு போட்டிருந்தாங்களா? இல்ல அங்க வந்து எடப்பாடி முதல்வர் வேட்பாளர்னு யாராவது அறிவிச்சாங்களா? அவங்களே சொல்றாங்க பாஜக கூட்டணி ஆட்சின்னு மோடி வந்து பேசிட்டு போறாரு. அப்புறம் பாஜக இருட்டுல எங்க இருக்கு? இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை யாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற நீட்டுக்கு யாரு பிரச்சனை? இருட்டுல இருக்கிறவனா? இருட்டுல இருக்கிறவனா நீட்டை தடுத்துட்டு இருக்கான். கவர்னர் யாரு? இருட்டுல இருக்கிறாரா? சென்னையின் மத்தியில உட்கார்ந்துட்டு எல்லாத்துக்கும் தடை போட்டுட்டு இருக்கிறாரு. ஜனநாயக நம்மளுடைய ஜனநாயகத்தை படுகொலை செஞ்சுட்டு இருக்கானே அந்த ஆள் யாரு? அப்புறம் அப்புறம் இருட்டுல இருக்குங்கிற நீங்க உம்
ஆனா ஆனா இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஆட்சிக்கு அனுபவம் இல்லையான்னு நீங்க கேக்குறீங்க, அந்த அனுபவம் எல்லாம் வந்து தேவையில்லை. காமராஜர், எம்ஜிஆர் எல்லாம் அனுபவத்தோடயா வந்து பண்ணாங்க, திறமையான அதிகாரிகளை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துனாங்க. விரைவில் எங்களோட தேர்தல் அறிக்கை வந்தா தெரியும், அஹ் நிறைவேற்றப்படக்கூடிய வாக்குறுதிகளை தான் கொடுக்க கொடுப்பேன், உங்களை நான் டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி பணம் வரலன்ட்டு எல்லாம் ஒன்றிய அரசு கிட்ட பம்மி கிட்ட எல்லாம் நிக்க மாட்டேன், எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போய் நான் எதிர்த்து போராடி நம்ம உரிமைகளை வாங்குவேன் அப்படின்னு சொல்றாரு.
எப்படி நீயே அச்சடிச்சிருவியா பணத்தை? வீட்டுல பிரிண்டர் வச்சு பிரிண்டர் வச்சு விஜய் அச்சகம்னு போட்டு பணத்தை அச்சடிச்சிருவியா? என்ன பைத்தியம் நீ? எப்படி வாங்குவ? கோர்ட்டா? இப்ப இன்றைக்கு நம்மளுடைய முதல்வர் போராட்ட விட நீ என்ன பண்ணுவ? அட்லீஸ்ட் சீமான் வளர்னாலும், சீமான் எவ்வளவு வளர்னாலும் நான் ராணுவத்தை அனுப்புவேன், கப்பல் படை கட்டுவேன்னு ஏதோ ஒரு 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 முறையாவது சொல்றாரு. அது நடக்கிறது நடக்காது ரெண்டாவது. உனக்கு அது கூட இல்லை, எப்படியாவது கொண்டு வரணும். எப்படி கொண்டு வருவ? என்ன பண்ணுவ நீ? நீ யாரு நீ முதல்ல? நீ நீ என்ன பண்ணுவ? நீ ஆட்சி நடத்துறத விட கூட்டம் நடத்த முடியுதா உன்னால? ஒரு கூட்டத்தை நடத்த முடியுதா? ஒன்றரை லட்சம் பேருங்க, ஒன்றரை லட்சம் நிர்வாகிகளை விருதுநகர்ல திமுக மாநாடு நடந்துச்சு. என்ன மாதிரி நடந்துச்சாங்க அதுல அசம்பாவிதம். அதுக்கு முன்னாடி தென்மண்டல, அதுக்கு முன்னாடி வடமத்திய வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நடந்துச்சு. நீங்க எத்தனை கூட்டம் நடக்குதுங்க? விசிக மாநாடு நடக்குது, எடப்பாடி எடப்பாடி நடத்துறாரு.
மகளிர் மாநாடு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மகளிர் வந்திருந்தாங்க.
மகளிர் மாநாடு எவ்வளவு சேஃப்டியா ஒவ்வொரு நபரையும் சேஃப்டியா வீட்டு வரைக்கும் அனுப்பி வச்சாங்க.
ஆமா, ஒன்றரை லட்சம் மகளிர் மாநாடு, மகளிர் மாநாடு. நீங்க அப்புறம் உனக்கு கூட்டமே நடத்த முடியல.
நீ அஞ்சாயிரம் பேரையும் உன்னால பாதுகாக்க முடியலையே.
நீங்க நீங்க இப்ப இந்த ஆளு வந்து தன்னை மீண்டும் மீண்டும் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிக்கிறதே ஒரு மிகப்பெரிய கிறுக்குத்தனம். எம்ஜிஆர் அரசியல்வாதி, எம்ஜிஆர் காங்கிரஸ்ல இருந்தாரு, அப்புறம் திமுகல இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு, அப்புறம் தனி கட்சி ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் கூட இங்க இருந்து அரசியல்வாதிகள் போனாங்க. காமராஜர் அரசியல்வாதி. நீ யாரு? நீ உன் கூட இருக்கிறவன்ல புஸ்ஸி ஆனந்த தவிர அரசியல்வாதி யாரு? அந்த அரசியல்வாதி சொல்றான், அனுபவமிக்க அரசியல்வாதி, நாங்க இருநூத்தி முப்பத்தி ரெண்டுலயும் விஜயவே நிப்பாட்டி இருப்போம், ஆனா நாலுக்கு சட்டத்துல இடம் இல்லையா? நீ நாலுக்கே சட்டத்துல இடம் இல்லைங்கிறது இருக்கிற ஒரே அரசியல்வாதி இந்த லட்சணம். அப்ப இந்த இந்த கட்சியை வச்சுக்கிட்டு நீ அப்படியே கிழிச்சிருவ நீ. நீங்க இப்ப இளைஞர்களே, நீங்க வந்து விசில் அடிக்கலாம், ஜனநாயகனுக்கு மூவாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து ஏமாறலாம். ஆனால் உங்களை எனக்கு என்ன ரொம்ப கவலைன்னா, நாட்டை ஏமாத்தோம், நாட்டின் கஜானாவை கொள்ளடிக்கணும்னு ஆசைப்பட்டோம், அதை அதை அதெல்லாம் கூட விட்டுருங்க. ஆனால் தனக்காக கூடுகிற ரசிகன் உயிரை விடுவதை, சாவதை கண்டுக்காமல் கொஞ்சம் கூட, எங்களுடைய தலைவர் சொன்னதுலயே முரண் இருக்கு எனக்கு. என்னுடைய எங்களுடைய இவர் சொன்னாரு, நம்மளுடைய முதல்வர் சொன்னாரு, எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர் சாவதை வந்து சாகணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு கரூர் சம்பவத்துல சொன்னாரு. அவரு வந்து பெருந்தன்மையா சொல்றாரு. ஆனால் எனக்கு விஜயை பார்க்கும்போது அப்படி தோணல. இது ஏதோ தானு தனக்கு கூட்டு கொடுத்து பாருங்கன்றத ஒரு என்ஜாய் பண்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. சாவை பார்த்து என்ஜாய் பண்ணுகிற இந்த சான்னு இங்கிலீஷ்ல ஒரு படம் வரும் தெரியுமா, விதவிதமாக சித்திரவதை பண்ணுவாங்க ஒருத்தன். அது மாதிரிதான் எனக்கு விஜய் அந்த இந்த லைட் ஆஃப் பண்ண, நீங்க அந்த அந்த விஷுவல் எல்லாம் போட்டு பாருங்களேன், லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றது, என்ஜாய் பண்றது, கத்துறது, இப்படி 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 கையை காட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு மன பாதிக்கப்பட்டவராதான் எனக்கு மீண்டும் மீண்டும் விஜய் தெரிகிறாரே தவிர, நீங்க அதான் சொல்றேன், விஜயும் சரி, விஜய் ஃபாலோ பண்ணுகிறவங்களும் சரி, இந்த வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா, விஜய் வந்து குழந்தைங்கிட்ட கோரிக்கிறார், நான் அப்பா அம்மாட்ட கோரிக்கை வைக்கிறேன், உங்க பையனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுங்கிறதுனாலயே அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்ல. அவன் உயிரோட இருக்கணும்னா அவனை வீட்டுல வச்சு பூட்டி வைங்க. அடுத்த முறை உங்க ஊருக்கு விஜய் வர்றப்ப அவனை ரூம் தள்ளி பூட்டி வைங்க, அப்பதான் அவன் வந்து உயிரோட உங்களுக்கு இருப்பான். முப்பது வயசுல தெளிஞ்சிருவான். ஆனா முப்பது வயசு வரைக்கும் அவனை பாதுகாக்க வேண்டிய கடமை அப்பா அம்மாவாக உங்களுக்கு இருக்குன்றத நான் வந்து பெற்றோர்கள்கிட்ட வைக்கிற கோரிக்கை, வேற ஒண்ணும் நான் சொல்றதுக்கு இல்லை.
பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி தோழர். Thank you very much for joining.
நன்றி, நன்றி, நன்றி.